அம்மா, நான் கற்பிழந்து விட்டேன் அண்ணா. நான் கசங்கிய மலராகி விட்டேன் அண்ணா. நான் வாழ பிறந்தவர் கிடையாது என்று வனத்தை என்னிடத்தில் கண்ணீர் வடித்து முறையிடுகிறாயே. உன்னை நான் யாருக்கு மனமுடித்து வைப்பேன் அம்மா? உன் வாழ்க்கை நான் எப்படி மலர செய்வேன் அம்மா? அம்மா, உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலரா. ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
எப்பா தூங்கிடா எழுந்திருப்பா.
ஏழைகள் என்றாலே ஏளனமா பார்க்கக்கூடிய உலகம்னு சொன்னேனே, எப்படி கேவலமா பார்க்கிறாங்க பாத்தியம்மா. இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலை ஏன் கொடுத்தாய்? பொல்லாத நாட்டினிலே என்னை ஏன் போராட வைத்து விட்டாய்? இறைவா ஏன் படைத்தாய்? கட்டிய மனைவி தோற்றில் உறவை கொடுத்தவர் அங்கே. அழைமலை மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுத்தவர் இங்கே.
முடியும், தொடர்ந்தால் தொடரும்.
இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
இறைவா ஏன் படைத்தாய் எனக்கு இந்த நிலையே
ஏய் இப்பதான் வாசிக்கினே இருக்காரா? என்னடா?
சொல்லாத நாட்டிலே என்னையே போராட
ஏய் ஏந்திரா.
இறைவா ஏன் படைத்தாய்?
கடல் நீர் நடுவே பயணம் போனால் தருபவர் யார்? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யார்?
ஏய்
ஒரு நாள் வருவோம், விடிந்ததும் போவோம், ஒவ்வொரு நாளும் துயரும்.
கூப்பிடா, அது
நாங்கள் ஒரு நாள் வருவோம், விடிந்ததும் போவோம், ஒவ்வொரு நாளும் துயரும். நாங்கள் ஒரு நாள் வருவோம், விடிந்ததும் போவோம், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஏய் உட்காரா, சொல்ல
ஒளியாய் மகிழை வளர்ப்பவர் உயிரை
சரி வாடா, உங்களை பார்த்துல நீ ஓட்டா
ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
சரியா?
தரையில் பிறக்க வைத்தான் எங்களை,
கண்ணீர் பிழைக்க வைத்தார்.
அப்படியா?
தரை மேல் இருக்க வைத்தான் எங்களை, கண்ணீர்
டேய் கூப்பிடா, கூப்பிடா. ஆ ஆ ஆ நான் நான் கூப்பிடுறேன்.
தரை மேல் பிறக்க வைத்தான்.
டேய் கூப்பிடா, நான் பார்த்துட்டு போறா.
அம்மா, நான் பூ போன்று வளர்த்த என் தங்கையை புண்ணாக்கி விட்டானே.
ஏ ஆம்பளை
நான் பாசமாய் வளர்த்த என் பாசக்குடியை நாசப்படுத்தி விட்டேன். அம்மா, காலம் முழுவதும் இப்படியே நாம் கண்ணீர் வடித்தாலும் நம் கண்ணீரை துடைக்க யாரம்மா முன்வரப் போகிறார்கள்? இந்த ஊரில் உள்ளவர்களுக்கு ஏழைகள் மீது சுலபமாக பழி சொல்ல தெரியும். ஆனால் நாம் பிழைப்பதற்கு ஒரு வழி சொல்ல தெரியுமா?
தெரியாதண்ணா.
அப்படி இருக்கும்போது நீ எதற்கும் கவலைப்படாதே. இந்த நாட்டு மன்னரோ நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர் என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் எடுத்துரைக்கிறார்கள். அது உண்மையானால் இப்பொழுது நீதிமன்றத்தை நோக்கி புறப்படுவோம்.
சரி அண்ணா.
வாய்ப்பு வச்சுன்னு
நீதிக்காக போராடி எந்த அரசருடைய மகனால் உன் கற்பு பறிபோனதோ அதே அரசர் மகனோடு உன்னை வாழ வைக்க நான் போராடுவேன்.
கேட்குற கேட்குறா. நம்பர் போடு.
இந்த உலகத்தில் நாம் ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் ஒரு நாள் கூட கோழையாக வாழக்கூடாது.
சாணம் இல்லடா, சாணம் இல்லடா. தொண்ணூத்தாறு
உனக்கு ஏற்பட்ட இந்த அநீதி வேறு எந்த பெண்ணிற்கும் ஏற்பட்டு விடக்கூடாது.
நாற்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது
ஆ, இங்கே பலியிடப்படுவது ஆடுகளைத்தானே தவிர சிங்கங்களை அல்ல என்று அண்ணல் அம்பேத்கரை கூறியிருக்கிறார்.
அறுபத்தி நாலு ஒன்று. காலு கீழே இருக்குடா. ஓர மேல ஓராடியா.
ஒரு நாள் வாழ்ந்தாலும் வீரனாக வாழ்ந்தாக வேண்டும்.
வெறுப்பு எடுத்துடா.
உனக்கு ஏற்பட்ட அநீதி வேறு எந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடாது என்றால் நீதிமன்றம் செல்வோம், நீதியை கேட்போம்.
சரி அண்ணா, புறப்படுங்கள் அண்ணா.
வந்து விட்டார்.
யாரு இவரா? காக்கா உன் முன்ன போவாங்க, மேல போவாங்க.
அழைத்த காரணம் என்ன
ஒருத்தர்
தளபதியாரே, நமது நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு
சொல்லுங்கள். நாட்டில் ஓஹோ
யாருடா செல்லு?
எதுவும் நடக்காமல் சுக சேமத்தோடு வாழ்கிறார் மக்கள்.
சகாது தரம் நல்லா இருக்குது.
மன்னா, நமது நாட்டில் கொள்ளை கொலை கற்பழிப்பு நடக்காமல் இருக்க முடியும்.
ஆ
ஏன் நடக்கவில்லை மன்னா?
அடி அடி டோப்பு தட்டி அடி உள்ள ஒண்ணு
தட்டி கேட்க யாருமே இல்லை என்ற தைரியத்தால் பட்ட பகலிலே பல பெண்களின் கற்பு மிக பயங்கரமான முறையில் சூறையாடப்படுகிறது.
புட்ட அவ அவ துட்டுங்க.